நாம் முரட்டாட்டமுள்ள ஆவியை பெறாமல் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம். இதை உணர்ந்து கொள்ளுங்க. இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். எந்த ஆவிங்க? முரட்டாட்டமுள்ள ஆவியா இல்ல பரிசுத்த ஆவியா? முரட்டாட்டமுள்ள ஆவி தேவனுக்கு தேவையில்லை. பரிசுத்த ஆவிதான் தேவனுக்கு தேவை. பரிசுத்த ஆவி ஒரு ஜென்டில் மேன். அவர் எப்போதுமே துள்ள மாட்டார். கேத்தரின் குல்மான் சொல்லுவாங்க, அவங்களுடைய சாட்சி நான் கேட்டேன். இந்த ஓன்னு கத்துறாங்க பாருங்க, அந்த கூட்டத்துக்கு அவங்க போக மாட்டாங்க. அவங்களுக்கு அத பார்த்தாவே அருவருப்பா இருக்கும். ஒரு தேவ வல்லமை பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டவர்கள் கேத்தரின் குல்மான். அவர் அந்த பரிசுத்த ஆவியை அவ்வளவு அழகாக வர்ணிக்கிறார். சுமித் விக்லிஸ்வோர்த் அவரும் பரிசுத்த ஆவியை அவ்வளவு அழகாக அவரை குறித்து சொல்கிறார். இன்று எழும்பியிருக்கிற அநேகர் தங்கள் இஷ்டத்தின் போல வாய்க்கு வந்தபடி முரட்டாட்டத்தின் ஆவி, ஏதேதோ ஒரு ஆவியை சொல்றாங்க. ஆனா வேதத்துல புதிய ஏற்பாட்டுல சொல்லப்படுகிற ஒரே ஒரு ஆவிதான் பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும்போது நீங்கள் பெலன் அடைவீர்கள். முரட்டாட்டத்தின் ஆவி வரும்போது நீங்கள் பெலன் அடைவீர்கள் என்று சொல்லப்படவில்லை. எலியாவின் ஆவி வரும்போது நீங்கள் பெலன் அடைவீர்கள் என்று வேதம் சொல்லல. எலிசாவின் ஆவி வரும்போது நீங்கள் பெலன் அடைவீர்கள் என்று வேதம் சொல்லல. சாமுவேல் தீர்க்கதரிசியினுடைய ஆவி வரும்போது நீங்கள் பெலன் அடைவீர்கள் என்று சொல்லவில்லை. தேவனுடைய பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும்போது நீங்கள் பெலன் அடைவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு யோவானைய அதே யோவான ஸ்நானகன் சொல்றார், எனக்கு பின் வருகிறவரோ உங்களை பரிசுத்த ஆவினாலும் அக்னினாலும் அபிஷேகம் செய்வாராம். அதே யோவான ஸ்நானகன் எலியாவின் ஆவில வந்தவர் தான். அவர் சொல்றார், மத்தேயு சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம், ஜாக்கிரதையா இருங்க. மத்தேயு சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் யோ யோவான ஸ்நானகன் சொல்றார், மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார், அவருடைய பாதரட்சங்களை சுமப்ப சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவினாலும் அக்னினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார்.
யோவான் ஸ்நானகன் எலியாவின் ஆவியில வந்திருக்கிறார். அவர் சொல்றார் பாருங்க, எனக்கு பின் வருகிறவரோ அவர் உங்களை பரிசுத்த ஆவினாலும் அக்னியினாலும் என்ன செய்வாராம்? ஞானஸ்தானம் கொடுப்பார். முரட்டாட்டமுள்ள ஆவியினால ஞானஸ்தானம் கொடுப்பார் என்று சொல்லப்படவில்லை. பரிசுத்த ஆவினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். இதெல்லாம் எங்கிருந்து கற்றுக்கொண்டு வருகிறார்களே தெரியல. புதிய உடன்படிக்கையின் ஊழியம் என்று சொல்கிறார்கள். புதிய உடன்படிக்கையின் ஊழியத்துல அத்தனை இடத்திலையும் பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவி, பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியை நான் கண்டு இருக்கிறேன். என் வாழ்க்கையில ஒரு முறை கண்டு இருக்கிறேன். அவர் ரொம்ப அமைதியானவர். என் ஆவியை ஒரு இருபது செகண்ட்ல பரிசுத்த ஆவியானவர் எடுத்து அந்த பரதேசிக்குள்ள என்னை கொண்டு சென்றார். அவரை நான் பார்த்து இருக்கிறேன். அவர் ஒரு அமைதியானவர், ரொம்ப சாந்தம் உள்ளவர். அவர் எப்படிங்க முரட்டாட்டம் உள்ள குணம் உள்ளவர், முரட்டாட்டத்தின் ஆவியா இருப்பார்? எபேசியர் நாலு முப்பது சொல்கிறது, பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாது இருங்கள். ஏன் அப்படி சொல்லப்பட்டு இருக்கு? அவர் அமைதியானவர், சாந்தம் உள்ளவர். முரட்டாட்டம் பண்ணினார்கள் இஸ்ரேல் ஜனங்கள். பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக முரட்டாட்டம் செய்தார்கள், கலகம் பண்ணினார்கள். ஏசாயா அறுபத்தி மூணு பத்து சொல்லுகிறது, அவர்களை அவர்கள் பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள். அதனால கர்த்தர் அவர்களோடு யுத்தம் செய்தார், அவர்களுக்கு சத்துருவா மாறினார். ஒரு பரிசுத்த ஆவியானவரை நாம் எப்படி வர்ணி, இல்ல முரட்டாட்டம் உள்ள ஆவியா, இல்ல பரிசுத்த ஆவியா? எந்த ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம்? எந்த ஆவியை குறித்து நாம் ஜனங்களுக்கு போதிக்கிறோம்? புதிய ஏற்பாட்டுல எந்த இடத்துலையும் எலியாவின் ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், முரட்டாட்டமுள்ள ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் இந்த கடைசி காலத்துல என்று சொல்லப்படவில்லை. பரிசு கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன். சாந்தம் உள்ளவர், அமைதியுள்ளவர். எச்சரிக்கையா இருங்க. அநேக ஊழியர்கள் வஞ்சிக்கப்படுகிறாங்க. பரிசுத்த ஆவி இல்லாம நான்லாம் நார்த் இந்தியால ஊழியம் செய்யவே முடியாது. முரட்டாட்டமுள்ள ஆவி எனக்கு இல்லை, பரிசுத்த ஆவி அவரு அவர் இருக்கிறதுனாலதான் இன்றைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன். முரட்டாட்டமுள்ள ஆவி எனக்கு இல்லை.
நாம் எச்சரிக்கையா இருக்கணும். யோவான் ஸ்நானகன் பரிசு எலியாவின் ஆவில வந்தவர் தான். ஒரு ஒரு வெளிப்பாடு சொல்றேன். எலியாவே யேசபேல் ஆவி சொல்கிறது, நாளைக்கு இந்த நேரத்துல உன் சரீரத்துல உன் தலை இருக்காது. அந்த ஒரு வார்த்தை நிமித்தம் அவர் பயந்து ஓடி போகிறார். அது கடைசியாக எங்கே பழி வாங்குகிறது என்றால், புதிய ஏற்பாட்டில் அதே யேசபேல் ஆவி பழி வாங்குகிறது. யோவான் ஸ்நானகனை ஏரோது ராஜா சிறைச்சாலையில வைத்திருக்கிறார். அப்ப யோ ஏரோது பிறந்த நாள் வரும்போது பிலிப்பினுடைய மனைவியினுடைய மகள் அவர்களை நடனம் பண்ணி மகிழ வைக்கிறார்கள். அப்பொழுது ஏரோது அந்த மகளிடத்துல சொல்லுகிறார், நீ என் ராஜ்யத்துல பாதி கேட்டாலும் நான் உனக்கு தருவேன், எதை கேட்டாலும் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அந்த வார்த்தையை தான் அன்று யேசபேலின் ஆவி பிடித்து கொண்டது. இந்த பெண் போய் தன் தாயின் இடத்துல கேட்கிறார், அம்மா நான் எதை கேட்க வேண்டும்? ராஜ்யத்துல பாதி கேட்க வேண்டுமா? எதை நான் கேட்க வேண்டும்? அப்போது அந்த யேசபேலின் ஆவி அவளுடைய தாயாருக்குள்ளே புகுந்து, நீ ஸ்நானனுடைய தலையை கேள். பாருங்க, எழுநூறு எட்நூறு வருஷத்துக்கு பிறகு அந்த ஆவி எலியாவின் எலியாவின் தலையை வாங்கும்படி என்ன செய்கிறது? தேடி பிடிக்கிறது. அதுக்கு சமயம் இல்லை, அதற்கு வாய்ப்பு இல்லாம இருந்தது. ஆனா ஏரோது ஒரு சின்ன வார்த்தை விட்டார், நீ எதை கேட்டாலும் நான் தருவேன் என்று. அந்த வார்த்தை நிமித்தமாக யோ யோவான் ஸ்நானனுடைய தலை சிரைக்கப்பட்டது. ஏன் பா ராஜ்யத்துல பாதி ஆஸ்தியை கேட்டு இருக்கலாமே, எத்தனையோ கோடி கணக்கான சொத்து வந்திருக்குமே, ஏன் யோவான் ஸ்நானனுடைய தலையை கேட்டால்? எலியாவின் ஆவில வந்தார், அது முடிந்து போனது. இப்போது பரிசுத்த ஆவியில இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார்.
பரிசுத்த ஆவியை நமக்கு இந்த புதிய ஏற்பாட்டில் தந்திருக்கிறார். முரட்டாட்டமுள்ள ஆவி அல்ல, சாந்தமும் அமைதல் உள்ள ஆவி. ஏன் புறாவை போல பரி அடையாளம் காட்டப்பட்டது? புறா என்ன செய்கிறது? ஒரு சின்ன சத்தம் வந்தா கூட அது என்ன செய்யும்? பறந்து போய்விடும். அது போல அவர் அந்த குணம் உள்ளவர், சாந்த குணமுள்ளவர் பரிசுத்த ஆவியானவர். முரட்டாட்டமுள்ள குணமுள்ளவர் அல்ல, முரட்டாட்டத்தின் ஆவி அல்ல அவர். சாந்த குணமுள்ளவர், அமைதியான குணமுள்ளவர். அவர் பேசும்போதே சாந்தமாக பேசுவார், மிகுந்த சத்தமாக கத்தி பேச மாட்டார். அநேக முறை அநேக நாட்களே என்னோடு அந்த சத்தத்தை என் உள்ளத்துல நான் கேட்டு இருக்கேன். சாந்தமாக பேசுவார், ஒரே ஒரு வார்த்தை சொல்வார். அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் முரட்டாட்டமுள்ள ஆவி அல்ல, அவர் சாந்தமுள்ள ஆவி. எலியாவின் ஆவி. ஒருவேளை நீங்கள் ஒருவேளை நீங்கள் அந்த கூட்டத்துக்கு சென்று பெற்றிருந்தால் நான் உங்களிடத்துல சவாலாக சொல்கிறேன், நான் சொல்ற இடத்துல போய் ஊழியம் செய்யுங்க. கேதார்நாத், பத்ரிநாத், கைலாக்ஷா, ஹரித்துவார் இப்படிப்பட்ட இடத்துல போய் ஊழியம் செய்து காட்டுங்கள், பார்க்கலாம். ஜனங்கள் ஆதாயப்படுத்தி காட்டுங்கள். மதுரையிலும் திருநெல்வேலியிலும் பெங்களூர்ல தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு இடத்துல இப்படி சபைகளுக்குள்ள பேச முடியும். ஆனா வெளியில போய் பேச முடியாது. வெளியில போய் இறங்கி ஊழியம் செய்து பாருங்க. ஹரித்துவார்ல போய் எத்தனையோ கோடி ஜனங்க அங்க வர்றாங்க. அங்க போய் அந்த எலியாவின் ஆவியை பெற்று இருக்கிறீங்கல்ல, போய் விடுதலை ஆக்குங்க. எலியா என்ன செஞ்சார்? பாகால தெய்வம் என்றால் பாகாலை வணங்குங்கள், கர்த்தரை தெய்வம் என்றால் கர்த்தரை வணங்குங்கள் என்று சொன்னார்ல, அந்த ஆவியை தானே பெற்றிருக்கேன். போய் பாருங்க, அதை போய் காட்டுங்க. உத்தராகண்ட் மாநிலத்துல போய் உத்தராகண்ட் மாநிலத்துல சென்று அந்த கேதார்நாத், பத்ரிநாத், கைலாச, ஹரித்துவார்ல போய் சொல்லுங்க சுவிசேஷத்தை, பார்ப்போம். முடியாது, பயம். கூட்டங்களுக்குள்ள சபைகளுக்குள்ள பேசலாம், ஆனா வெளியில சென்று போதிக்கணும், ஃபீல்டுல இறங்கணும். மார்க்கு சுவிசேஷம் பதினாறுல கடைசி வசனம் சொல்கிறது, அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள், கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து கிரியை நடப்பித்தார். இதுதான் ஊழியக்காரனுடைய வேலை.
செமினார்கள் நடப்பதும் செமினார்களை நடத்தி ஜனங்களை தன் பக்கமா இழுப்பதும் அது வஞ்சிக்கிறது. எந்த அப்போஸ்தலர்களும் அப்படி நடத்தவே இல்லை செமினார்களை. பேதுரு நடத்தல, யோவானும் நடத்தல, அப்போஸ்தலர் பவுலும் நடத்தல. அவர் சென்று சென்று அங்கங்கே சென்று அவர்களுக்கு போதித்து கிறிஸ்துவை குறித்து அவர்களுக்கு உபதேசித்து தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கம் பண்ணி சபைகளை உருவாக்கி மற்றவர்கள் இடத்துல கொடுத்து விட்டு மற்றொரு படுத்து பட்டணத்துக்கு சென்று விடுவார். நானும் ஒரு தீர்க்கதரிசி தான். நான் ஒரு இடத்துல அமர்ந்து ஊழியம் செய்யல, வட மாநிலத்துல எல்லா இடத்துலயும் ஊழியம் செய்யறேன். சபைகளை உருவாக்கி இருக்கேன். ஹரித்துவார் பட்டணத்துல ஒரு சபையை உருவாக்கி ரெண்டு வருஷம் ஆகுது. இன்றைக்கு அந்த சபையில இரண்டாயிரம் ஆத்துமாக்கள் ஆண்டவர் தந்திருக்கிறார். நமக்கு எது தேவை? ஆத்துமா தேவையா? இல்ல செழிப்பு வேணுமா? பணம் வேணும்? எது தேவை? கடைசி நாட்கள்ல எச்சரிக்கையா இருங்க. கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்க. அதற்காக பரிசுத்த ஆவி வல்லமையை கேளுங்க. முரட்டாட்டம் உள்ள ஆவியை கேட்காதீங்க. தயவு செஞ்சு உங்க தலையும் போயிடும், இல்லைன்னா காலும் போயிடும். சாந்தமும் அமைதல் உள்ள ஆவியை கேளுங்க. அவர் தான் பரிசுத்த ஆவி. அவரை அதை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். எலியாவின் ஆவி என்று எலியாவின் ஆவி உங்கள் மீது வரும், நீங்கள் பெலன் அடைவீர்கள். நீங்கள் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து அங்கு சொல்லவில்லை. உங்கள் மீது பரிசுத்த ஆவி வரும்போது பெலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரை எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவர் பரிசுத்த ஆவியின் அடையாளத்தை காட்டியிருக்கிறார். எலியாவின் ஆவியின் அடையாளத்தை காட்டவில்லை. அவர் பரிசுத்த ஆவியின் அடையாளத்தை காட்டியிருக்கிறார். தேவ ஆவியை காட்டியிருக்கிறார். சத்திய ஆவியை காட்டியிருக்கிறார். அந்த ஆவியை நாடி தேடுங்கள், அதை பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you.